ஓம் அகத்தீசாய நமோ. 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 உயிர் கொலை செய்யாதே, புலால் உண்ணாதே, மாதம் ஒருத்தருக்கு அன்னதானம் செய், காலை மாலை அகத்தீசா, நந்தீசா, திருமூல தேவா, முருகா, ஞானபண்டிதா, இந்த பாவி ஒரு பார்வை என்று சொல்வது தான் ஆன்மீகம். அதான் உண்மை ஆன்மீகம். மற்றதெல்லாம் உண்மை ஆன்மீகம் இல்லை. அப்போ பசியாற்றுதல், உயிர் கொலை செய்யாதிருத்தல், காலை மாலை முருகா, தாயின் மேலான தெய்வமே, இந்த பாவி ஒரு பார்வை பாரப்பா, எதுக்கே கேட்கறது கேட்போம். நான் இல்லறமும் சிறக்கணும், அதே சமயத்தில் துறவுறமும் சிறக்கணும், ரெண்டுக்குரிய அறிவு தரணும். இல்லறத்துக்கு தேவையான பொருள் உதவி செய், அதே சமயத்தில் ஞானத்துக்குரிய அறிவும் கொடு. அப்போ ஞான செல்வத்தையும் இல்லறத்தையும் சிறப்பாக செய்யணும். ஞான வாழ்வும் சிறக்கணும், இல்லறமும் சிறக்கணும்னா அப்போ ரெண்டுமே சேர்ந்தது. ஆக அடிப்படை இந்த துறை மனைவி கூடவே இருக்கலாம், வியாபாரம் செய்யலாம், விவசாயம் செய்யலாம், உத்தியோகம் செய்யலாம். ஆனால் சிந்தை மட்டும் அகத்தீசா, நீ பெற்ற அந்த ஆனந்த பேரானந்தத்தை, மரணமில்லா பெருவாழ்வை அடிமை பெற வேண்டும் தாயே, இப்படி கேட்கணும். நான் ஐயனு கடையனாகிய என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து நீ எனக்கு அருள் செய்ய வேண்டும் அப்பா. இப்படி கேட்டால் நிச்சயம் அவர் மனம் இறங்கும். நோக்கம் என்னென்னா, நீ பெற்ற அந்த பேரின்பத்தை யான் பெற வேண்டும், நீ பெற்ற அந்த மரணமில்லா பெருவாழ்வை யான் பெற வேண்டும். அதுக்கு தான் உன்னை கூப்பிட்றேன். எனக்கு மனைவி செல்வம் கொடுத்துருக்குற, ஆனால் சில பேருக்கு செல்வம் கொடுக்குறான் கடவுள், கோடி கோடியாக கொடுக்குறான். எதுக்குறான்னா நல்லபடி தர்மகாரியம் செய்கிறான்னு கொடுத்தான். அவன் என்ன செய்யறான், பொருளை இருக்கப்பட்டுக்கிட்டான். இது யாரோ ஒரு கடவுள் கொடுத்த பொருளை பசித்தேழருக்கு பசியாற்றாமல் இருந்தால் நிச்சயமாக அவன் ஏன் தாழ்ந்த பிறவியில் பிறக்க வேண்டிய சூழல் இருக்குது, நூல் இருக்குது. ஆக இந்த சங்கம் வருங்காலத்தில் இப்போது செய்த அன்னதானம் செய்தலாம் ஒரு கடுகு தான். 2750 திருமண.